ஓம் சாந்தி. நான் முள்ளிலிருந்து மலராக ஆகக்கூடிய ஆத்மா. நான் எல்லையில்லாத வைராகியமுடைய ஆத்மா. நான் உயர்ந்த நல்ல சேவை செய்யும் ஆத்மா. இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கின்றேனோ அவை அனைத்தும் அழிந்து போகக்கூடியது. ஆகையினால் இவற்றின் மீது நான் எல்லையற்ற வைராகியம் வைக்கின்றேன். தந்தை நமக்காக புதிய உலகத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் அமைதியாக அமரும்போது சாந்திதாமத்தை நினைவு செய்கின்றோம். அமைதி என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இறப்பது. இங்கே தந்தை சத்குருவின் ரூபத்தில் அமைதியில் இருப்பதற்கு நமக்கு கற்றுத்தருகின்றார். நாம் அமைதியிலிருந்து நம்முடைய பாவ கர்மங்களை எரிக்கின்றோம். இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஞானம் நமக்கு இருக்கின்றது. சாந்திதாமம்தான் அமைதியின் தூண் என்று சொல்ல முடியும். தந்தை பரம ஆசிரியராகவும் இருக்கின்றார். சத்கதியை வழங்கும் வள்ளல் குருவாகவும் இருக்கின்றார். நாம் இப்போது அவருடன் யோகம் செய்கின்றோம். எதுவரை தூய்மையான ஆத்மாக்களாக ஆகவில்லையோ அதுவரை யாரும் வீட்டிற்கு திரும்பி செல்ல முடியாது. தந்தை வருவதே மாயையிடம் நம்மை வெற்றியடைய செய்வதற்காகத்தான். தந்தை வந்து நம்மை அலைவதிலிருந்து விடுவித்து விடுகின்றார். ஞானத்தின் மூலம் பகல் சத்தியுகம் திரேதாயுகமாகும். பக்தி என்பது இரவான துவாபரயுகம் கலியுகமாகும்.
எல்லையற்ற தந்தை எல்லையற்ற சங்கமத்தில் வருகின்றார். அதுதான் சிவராத்திரியாகும். நாம் அனைவரும் பிராமணர்கள். தூய்மையாவதற்காக யோகம் கற்றுக் கொடுக்கின்றோம். தந்தையை நினைவு செய்யும் போது விகர்மங்கள் விநாசமாகின்றன. மேலும் எல்லையற்ற தந்தையின் ஆஸ்தியும் கிடைக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோமோ, மேலும் செய்ய வைக்கின்றோமோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைகின்றோம். தந்தை வருவதே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவதற்காகத்தான். இது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பாகும். இந்த சமயத்தில் நாம் தோட்டக்காரர் மூலம் முள்ளிலிருந்து மலராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்வதின் மூலம் தேவதையாக ஆகின்றோம். சிவத்தந்தை எப்போதும் அழகானவராக இருக்கின்றார். அவர் வந்து குழந்தையாகிய நம்மை அழகாக்குகின்றார். நாம் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்றோம். தாய்மார்கள் சொர்க்கத்தின் வாசலை திறக்கின்றார்கள். அதனால்தான் வந்தே மாதரம் என்று பாடப்படுகின்றது. அப்பா, நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாங்கள் மற்ற சேர்க்கையை விட்டுவிட்டு உங்கள் ஒருவரிடம் மட்டுமே சேர்க்கை வைப்போம் என்று ஆத்மாவாகிய நாம் கூறியிருந்தோம். ஆத்மா இந்த கர்மேந்திரியங்களின் மூலம் நடிப்பை நடிக்கின்றது. நான் இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கின்றேனோ அதன் மீது வைராகியம் வைக்கின்றேன். நாம் இப்போது திருமூர்த்தி சிவனுக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம்.
நாம் வெற்றி அடைகின்றோம். உண்மையில் இந்த திருமூர்த்தி நம்முடைய ராஜ முத்திரையாகும். நம்முடைய இந்த பிராமண குலம் மிகவும் உயர்ந்ததாகும். சிவத்தந்தை நம்மை தேவி தேவதையாக மாற்றுவதற்காக நமக்கு பிரம்மாவின் மூலம் படிப்பிக்கின்றார். தாய்மார்கள் நாம் தான் ஸ்ரீமத் படி அனைவருக்கும் ஞானத்தை கொடுக்கின்றோம். தாய்மார்கள் நாம் அனைவரும் ஞான அமிர்தத்தை கொடுக்கின்றோம். இப்பொழுது முக்கியமான விஷயம் படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையின் மூலம் அனைத்தையும் தெரிந்து ஆஸ்திகர்களாக ஆகின்றோம். எந்த சாதனம் கிடைக்கின்றதோ அதனை பெரிய மனதுடன் பயன்படுத்துகின்றேன். சாதனம் என்பது நம்முடைய செயலுக்கான யோகத்திற்கான பலனாகும். ஆனால் சாதனம் எனும் இல்லறத்தின் இடையில் இருப்பினும் தாமரை மலராக விலகியும் தந்தையிடம் அன்பாகவும் இருக்கின்றேன். நான் சாதனங்களை பயன்படுத்துவதால் அவற்றின் சுகத்தில் வந்துவிடாமல் இருக்கின்றேன். சாதனங்களினால் எல்லையில்லா வைராகிய உள்ளுணர்வை மறந்துவிடாமல் இருக்கின்றேன். நான் பிரம்மாவின் வாயு வம்சாவளி பிராமணன். நம்முடையது அனைத்திலும் உயர்ந்த குலம் என்பது எப்போதும் என்னுடைய நினைவில் இருக்கின்றது. நான் தூய்மையாகின்றேன் மற்றும் தூய்மையாக்குகின்றேன். பதித்த பாவனன் தந்தைக்கு நான் உதவியாளராக ஆகின்றேன். நினைவில் ஒருபோதும் நான் கவனக்குறைவாக இல்லாமல் இருக்கின்றேன். முதலில் நான் தேக அபிமானத்தை விடுகின்றேன்.
நான் யோக அக்னியின் மூலம் எனது பாவத்தை அழிக்கின்றேன். சாதனங்களெனும் இல்லறத்தின் நடுவே இருந்தாலும் தாமரை மலராக விலகியும் அன்பாகவும் இருக்கும் எல்லையில்லா வைராக்கியமுடைய ஆத்மா நான். மன தாக்கத்தை எனது கௌரவத்தில் நிலை பெறச் செய்து அனைத்திலும் உயர்ந்த சேவை செய்யும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.